நான் இன்னைக்கு நீங்க தோட்டத்துக்கு போயிருப்பீங்களா இருக்கும்னு நினைச்சேன், அதான் அங்க வீட்டு பக்கம் வரல. இல்ல தோட்டத்துக்கு போகல, மோட்டர் தான் ரிப்பேர் ஆகி போச்சே, அது சரி பண்ணி வர ரெண்டு நாள் ஆகும்னா நாலு நாள் ஆகுங்கவே என் என்னைக்கு வருதோ தெரியல. அதனால எங்க வீட்டுக்காரன் இன்னைக்கு தோட்டத்துக்கு போகல. வேணா நீ வேணா போய் ஈக்கு வேணா கிளி, நான் வெளியே போக வேண்டியிருக்கு இன்னைக்கு, போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாரு. எங்க போறாருன்னு வேற சொல்லல, கேட்டேன் ஒரு பதிலும் சொல்லாம போயிட்டாரு. மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு வந்துருவேன், சோறு கறியெல்லாம் ஆக்கி வையின்னு. அதனால நான் காலையிலே சோறு கறியெல்லாம் ஆக்கி அவளுக்கு பள்ளிக்கூடத்துக்கும் கொடுத்து விட்டுட்டேன் காலேஜுக்கு. அதனால அவளை கொண்டுட்டு போயிட்டாளுவே. சரி அங்கனே இருந்தேன்னா நமக்கு வேலை ஓடாதுன்னு நினச்சிட்டு அப்படியே உழையதுக்கிட்டு இங்கே வந்தேன். அப்படியா? நான் காலையில என் வீட்டு பிள்ளைகளுக்கு சும்மா தக்காளி சோறு மாதிரி குக்கரில் வச்சு பிரிஞ்சுன்னு சொல்லி செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன், கொண்டுட்டு போயிட்டு அதுன்னா சாப்பிட்ற எதுவும் குறை சொல்லாம. நான் பறவு பொறுமையாக சோறு பொங்கி கறியாக்கிக்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு காலையிலே ஒரு மாதிரி சோம்பலாக இருந்தது, ஒன்றும் செய்ய தோணலை. அந்தால தக்காளியை போட்டு அப்படியே செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். நீங்க என்னக்கா சமைச்சிய காலையில? நான் காலையிலே கருவாடு கொஞ்சம் கடந்துச்சா, அதை போட்டு கருவாட்டு கறி வச்சு விட்டுட்டேன். மீனுக்கு கடந்து காத்து கடந்து மீன் குழம்பு எந்த காலம் வச்சு அவளுக்கு வேற கொடுத்து விட்டுறது காலேஜுக்கு. அதில் வேற காலையில சரி கருவாட்டு கறியை வைப்போன்னு வச்சு கொடுத்து விட்டாச்சு. பறவை வேணா மீன் வந்துச்சுன்னா வாங்கி மீனை பொரிச்சு கொடுத்துட வேண்டியதுதான். நானும் மீன் தான் வருமானு காத்திருக்கேன். சோத்தை அடுப்புல போட்டுட்டு தான் இனிமே மீனுக்கு மீனை வாங்கி கறி வைக்கணும். அரிசியில நிறைய கல்லும் கருப்பு அரிசியும் நிறைய கிடக்கு, அதான் கிடந்து பறக்கிட்டு கிடக்கு. இந்த தடவை ரேஷன்ல வாங்கினது தானே? இல்ல இது போன முறை வாங்கின அரிசி, அதனாலதான் கொஞ்சம் வண்டு வேற பிடிச்சிருக்கு, அதான் கொஞ்சம் பறக்கி எடுத்துக்கிட்டு இருக்கேன். புடச்சுன்னா கொஞ்சம் எல்லாம் வந்துரும்ல, தூசி தும்புன்னு கிடந்துச்சுன்னா அதான் புடச்சிட்டு அடக்கேன். அது ரெண்டு அலசு அலசுன்னா எல்லாம் போயிரும். ஆமா அடுப்புல ஒலை போட்டிருக்கேன், தண்ணி கொதிச்சுட்டு அடக்கமா இருக்கும். ஏ கழனி முடிஞ்சு அந்த போட்டுற வேண்டியதுதான். ஆமா எக்கு, உங்க கூட நேத்து தோட்டத்துக்கு வந்தாள்வல்ல உமாவும் பெரிய பொண்ணா, என்ன பண்ணாலுவே? ஏதோ கிழங்கு பிடுங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. ஐயே கிழங்குனது தான் ஞாபகம் வருது வேறு. இந்த மடிக்குள்ள உனக்கு கிழங்கு போட்டிருந்தேன், இந்த இரு மறந்தே போச்சு. மடிக்குள்ள போட்டு வச்சிருந்தேன் உனக்கு தரணும்னு மறந்துட்டேன். இந்தா. அப்ப நேத்து கிழங்கு பிடுங்க தான் செஞ்சாலுவல்ல? ஐயே அந்த கூத்தை ஏன் கேக்கா, வேண்டாத வேலைலாம் பண்ணிவிட்டாளுவே ஒரு நிமிஷத்துல. என்னாச்சுக்கு? நான் எங்க வீட்டுக்காருக்கு சோத்தை கொடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவ்வளவு குழிய தோண்டி அவ்வளவு கிழங்கு மனம் போல புடுங்கி தள்ளிட்டாளுவே. நான் போய் பார்த்ததும் எனக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. ஆமா நீங்க வியாபாரிக்கெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு வச்சிருந்தியே, அந்த கிழங்கு எங்க வச்சே புடுங்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாலுவே. இருந்தாலும் நீங்க இருக்கியெல்லாம் பாத்துக்கிடுவியே நினைச்சேன். அவ்வளவு சொல்லும் போது நீங்க அடுப்புல குழம்பு கிடக்கு சோறு கிடக்குன்னு பார்க்க போயிட்டியே, அப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தாலுவே ஏதோ கிழங்கெல்லாம் பிடுங்கி நாங்க வியாபாரம் பண்ண போறோமாக்கோன்னு. ஆமா அப்புறம் நான் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் நாங்க வியாபாரம் பண்ணி உங்களுக்கு அந்த காசை தந்துருவோமாக்கோ அப்படி இப்படின்னாலுவே. என்ன பண்ண போறாளுவளோ தெரியல. நேத்து கடந்து அவ்வளோ கலங்கி அப்புறம் உரிச்சி அங்க உங்க தோட்டத்துல தான் போய் மோட்டர்ல தண்ணி பம்பு செட்டுல போயிட்டு அவ்வளோத்தையும் கழுவி எடுத்துக்கிட்டு வந்தாளுவே.
இன்னைக்கு போட்டு அவிச்சு நாங்க கொண்டு போய் வித்துட்டு வருவோமாக்கோன்னாலுவே பெருப்பால்வளா இருக்கும் இப்ப விற்கக்கு போடு. அப்படியா? ஆமா, இன்னைக்கு என்ன பண்ணியாளுவன்னு பார்க்கணும். அவ்வளோ கிழங்கையும் நாசம் பண்ணிவிட்டாளுவன்னு எனக்கு வயித்தெரிச்சல் தாங்கலை. கிழங்குக்கு மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு எடுக்கேங்க நல்ல போட்டுன்னு நானும் பார்த்தேன்னா இவ இந்த வேலையை பார்த்து விட்டா. ஆமா, அவ்வளோ நீ அத்தை அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. திருச்செந்தூர்ல கோயில்ல எல்லாமே அஞ்சு கிழங்கு வச்சுக்கிட்டு ஐம்பது ரூபா நூறு ரூபாங்காவே, நாங்க இதை கொண்டு போய் வித்து உங்களுக்கு காசை தந்துருவோமாக்கோ அப்படின்னாலுவே. ஏன் நானும் தரமுட்டே, நான் யார்கிட்டே கொடுத்துக்கிடுவேன்னுட்டேன். இவ்வளோ பேச்சை கேட்டு அவ்வளோத்தையும் நாசம் பண்ணாண்டா நான் நினச்சிக்கிட்டு ஏன்ட்டெல்லாம் வந்துடாதீங்கன்னுட்டேன். நாங்க லட்சுமியை கிட்ட வாங்கி வியாபாரம் பண்ணுவோமாக்கோன்னாலுவே. நான் சரி நீங்க தோட்டத்துக்கு ஒன்னா தானே போயிருக்கே, நீங்க பாத்துக்கிட்டே அவ்வளோ அப்படியே கை வச்சிருவாங்கன்னு நினைச்சேன். நானும் என் வீட்டுக்காரரும் சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ கிழங்குனாலும் எடுத்து சுட்டு திங்கன்னாலுவே. சரி போய் நாலு பிடிங்கி சுட்டு தின்ட்டு போறாளுவேன்னு நானும் விட்டா அவ்வளோ மொத்த கிழங்குக்கும் விளையாட்டு வச்சுட்டு போயிட்டாளுவே. சரியா போச்சு போங்க. சரிக்கா, நீங்க இருந்து பாய் முனைஞ்சிட்டு இருங்க, நான் இந்த அரிசியை கழனி முனைஞ்சு அடுப்புல போட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரி சரசு. ஏ லட்சுமி, நீ இங்கேயா இருக்க? ஆ வாங்க பத்ராளி அக்கா. உன் வீடு அங்க பூட்டி அடக்க தோட்டத்துக்கு போயிட்ட போலன்னு நினைச்சா நீங்க சரசு வீட்டுல இருக்கியாக்கும். ஆமாக்கா, மனசே சரியில்லை, வீட்டுல இருந்தா வேலை ஓடாது, அதான் ஓலை ஏத்திக்கிட்டு இங்க வந்துட்டேன். ஆமா, அது என்னது கையில? சீம்பால்ல கடம்பு செஞ்சேன், அதான் உங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொண்டு வருவோமேன்னு கொண்டு வந்தேன். வீட்டுல கண்ணு போட்டிருக்குன்னு சொன்னோம்ல மாடு. ஆ ஆமா ஆமா. ஓ கடம்பு கொண்டு வந்தியல, நல்லா இருக்குமே, கொண்டாங்க பாப்போம். இந்த அப்படி உனக்கும் சரசுக்கும் தான் எடுத்துட்டு வந்தேன். அங்க உன் வீடு பூட்டி கிடந்ததான் சரி சரசுக்கு கொடுத்துட்டு போவோம், உனக்கு அப்புறம் கொண்டு வந்து தருவோம்னு நினைச்சேன். அப்படியா? நான் அங்க வீட்டை பூட்டி போட்டுட்டு வந்தேன். அதான் ஆள் இல்லைன்னா தான் பிள்ளைகள் காலேஜுக்கு போயிட்டு இவ்வளோ அப்போ தோட்டத்துக்கு போயிட்டா உள்ள இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். சரி இப்ப சரசங்க உள்ளதானே நடக்கா? ஆமா, இப்பதான் உலையில அங்க தண்ணி போட்டிருக்கேன், போய் அரிசி கழட்டி மணிச்சு போட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனா. ஆ வருவா, நீங்க உட்காருங்க. கடம்பு நிறைய தான் இருக்கு, எல்லாருக்கும் கொடுக்க பத்திச்சாக்கம். ஆமா, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சு கொடுத்தேன். பெரிய பொண்ணு வீட்டுக்கும் போனேன், அங்கேயும் மாமியார் தான் இருந்து கொடுத்துட்டு வந்தேன். அவ உமா வீட்டுக்கும் போனேன், உமா வீட்லயும் மாமியார் தான் இருந்துச்சு, அந்த அளவு கொடுத்துட்டு வந்தேன். ஆமா, அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க போனாலுவே? ஐயோ மாமியாக்காரவே திட்டிட்டு அடக்காளுவே. ஐயா அந்த குத்தை ஏங்க கேக்கியே? என் தோட்டத்துல உள்ள கலங்கெல்லாம் பிடிக்கிட்டு போய் வியாபாரம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனாலுவே ரெண்டா எங்க போய் என்ன பண்ணிட்டு அடக்காளுவோ தெரியல. ஓ அதுக்குதான் பெரிய பொண்ணு மாமியார் அவ்வளோ சத்தம் போட்டுட்டு நடந்த, என் குடும்பத்தை கேவலப்படுத்துறதுக்குன்னே வந்து சேர்ந்திருக்கான்னு. நான் இது வழக்கம் போல எப்பயும் திட்டுறது தானேன்னு இதை கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அது பாட்டுக்கு புலம்பிட்டு நடந்துச்சு. சரி சரி உங்க மருமக தானே இதை சமாளிங்கன்ட்டு வந்துட்டேன். இந்நேரத்துக்கு திருச்செந்தூருக்கு போயிருப்பாளுவே வியாபாரத்துக்கு. கேவலம் தான் போ.
பெரிய பொண்ணுமா போயிருக்கா? ஆமா, உமாளுக்கு துணைக்கு போயிருக்காவா? ஓ, உமாளுக்கு துணைக்கு இவிய கையால போயிருக்காவே. ஆமா ஆமா, அப்படிதான் அப்படிதான். வாங்கம்மா வாங்கம்மா, கிழங்கு கிழங்கு அஞ்சு கிழங்கு ஐம்பது ரூபாம்மா. வாங்க வாங்க வாங்க.
ஏலா, கோயில் வாசல்ல இறங்காம என்ன பஸ் ஸ்டாண்ட்லேயே கடையை போட்ட?
எல்லாம் காரணமா தான் பெரிய பொண்ணு. கொண்ட கொண்ட கூட எங்கனே இறக்கு, இங்கனே கடையை போட்டுருவோம்.
நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு தெரியுமா? என்னையும் இப்படி திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கிழங்கு கூடையே தூக்க விட்டுட்டியே.
ரொம்ப மினுக்காதலா, வா வா. ஊருக்குள்ள கடையை போடுவானா, திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கடையை போட மாட்டாலாம். வா வா, இறக்கு இறக்கு. என்னது இது, புதுசாங்க கடையை போடுறாங்க? இப்படிலாம் கடையை போட விட்டா நம்ம வியாபாரம் என்ன ஆகுறது? நம்ம தொழில் வந்தாலும் படுத்துக்குமே. அது ஒண்ணும் இல்ல பெரிய பொண்ணு, இங்க கடையை போட்டாதான் ஊருக்கு போற எல்லாம் நம்ம கிட்ட கிழங்கு வாங்கிட்டு போவாவ. அதுக்காக தான் பஸ் ஸ்டாண்டுல கடையை போட்டிருக்கேன். கோயில்ல கடையை போடுறதை விட இங்க போடுறது தான் அதனால பெஸ்ட்னு நான் நினைக்கேன். அதனாலதான் இங்க இறக்கிட்டேன் கிழங்க. ஏன்னா காம்படிஷன் கோயில்ல வந்து இதை விட கிளி ஜோசியம் தான் அங்க அதிகம். நம்ம கோயில்ல போய் ஏதாவது பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சேன்னு வையி, அங்க கிளி ஜோசியம் பாக்குறது, கை ஜோசியம் பாக்குறது, அதை பண்றதுக்கு தான் கோயிலுக்கு போகணும். ஏன்னா அவங்க தான் சாமி கும்பிட வர்றவங்களை விட அதிகமா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அது சரி.
இப்ப நம்ம கிட்ட அவிச்ச கிழங்கு கேக்குறவங்களுக்கு இந்த கிழங்கு கொடுக்கணும். அவிக்காத கிழங்கு வேணும்னு கேட்டா உன்கிட்ட இருக்கு பாரு, அந்த கிழங்கு கொடுக்கணும்.
சரி, இங்க எல்லாம் கிழங்கு ஐம்பது ரூபாய்க்கும் விற்காங்க, நூறு ரூபாய்க்கும் விற்காங்க. நீ எவ்வளோ வச்சு விற்க போற?
நம்ம ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியா வச்சு விற்கணும். அப்பதான் எல்லாரும் நம்ம கிட்ட வாங்குவாங்க. இதுதான் பிசினஸ் ட்ரிக்ஸ். இப்ப பாரு நான் எப்படி வியாபாரம் பண்றேன்னு. நீங்க ஓரமா உட்கார்ந்து வேடிக்கை பாரு.
நமக்கு எதுக்கு வம்பு, ஓரமாக உட்கார்ந்துருவோம்.
ஓரமா உட்கார்ந்து வேடிக்கை பாருன்னா அங்க போய் ஓரமா உட்கார்ந்துருக்க. இங்க வா, பக்கத்துல வந்து உட்காரு. கூட்டம்லாம் அதிகமா வந்துருச்சுன்னா அப்புறம் சமாளிக்கிறதுக்கு ஆள் வேண்டாமா? நான் வரையிலுக்கு கிழங்கு எடுத்து எடுத்து கொடுப்பேன், நீ காசை வாங்கி வாங்கி பத்திரமா வச்சுக்கிடணும். பக்கத்துல வந்து உட்காரு.
ஆ, அந்த வாரேன்.
ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு காத்திருக்கவா மாதிரி ஓரமா போய் உட்கார்ந்துருக்கா யாரோ மாதிரி. வாங்கம்மா வாங்கம்மா, கிழங்கு கிழங்கு, சூப்பரான கிழங்கு, சுவையான கிழங்கு, வாங்குறதுக்கு வாங்க வாங்க வாங்க. நம்ம தோட்டத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா காலையில தான் புடுங்கி அவிச்சு சுட சுட கொண்டு வந்திருக்க கிழங்கு. உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா அந்த கிழங்க பிச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட எங்கேயுமே வாங்க முடியாத விலையில நான் தாரேன். வாங்க வாங்க வாங்க. இந்த பொம்பளைகள் ரெண்டு பேரையும் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும்.
எம்மா, ஒரு கட்டு கிழங்கு எவ்வளவுமா?
அண்ணாச்சி இங்க வாங்க. அது ஆறி போன கிழங்கு, நாரி போன கிழங்கு. நம்ம கிட்ட இருக்கு பாருங்க கிழங்கு, சுவையான கிழங்கு, சூப்பரான கிழங்கு, அருமையான கிழங்கு, சுட சுட கிழங்கு. அது ஆறி நாரி ஊசி போன கிழங்கு அண்ணாச்சி. நம்ம கிட்ட வாங்குங்க. எல்லா கிழங்கும் சூப்பரான கிழங்கு, நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச கிழங்கு. வாங்க வாங்க, வாங்குறதுக்கு வாங்கோ. சார், நம்ம கிட்ட கிழங்கு வாங்குனீங்கன்னா நீங்க அடுத்த முறை வரும்போது எங்க கிட்ட தான் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு அருமையான கிழங்கு. முன்னாடி இருக்கு பாருங்க, அதுல இருக்க கிழங்கு ஐம்பது ரூபாய், இந்த கிழங்கு நூறு ரூபாய். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கங்க, நான் விலையை பார்த்து போட்டு தரேன். அண்ணாச்சி நம்ம கிட்ட வாங்குங்க. எந்த கிழங்கு எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் தான். நான் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன். எங்க வாங்கோ. நம்ம தோட்டத்துல விளைஞ்சது, நல்லா பாலாறும் தேனாரும் ஊத்தி அருமையா வளர்த்த கிழங்கு. சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க.
இந்தாம்மா வாரேன் இரு. ஆமா, அந்த கிழங்கும் ஐம்பது ரூபாய், இந்த கிழங்கும் ஐம்பது ரூபாய் தானா?
ஆமா அண்ணாச்சி, நீங்க எந்த கிழங்கு எந்த கட்டை எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் தான். உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா. எடுத்துக்கோங்க, உங்க விருப்பத்துக்கு எத்தனை கட்டு வேணும்னாலும் எடுத்துக்கோங்க.
நான் கிழங்கு ஊருக்கு கொண்டு போலாம்னு பார்த்தேன், அதனாலதான் கேட்டேன்.
அப்படின்னா அண்ணாச்சி, நீங்கள் அவிச்ச கிழங்கு இப்போ திங்கணும், பஸ்ஸில் போகும்போது திங்கணும்னா அவிச்ச கிழங்கு ஒரு கட்டு வாங்கிக்கிடுங்க. ஊருக்கு கொண்டு போய் அவிச்சுக்கிடலாம்னா அந்த பச்சை கிழங்கு வாங்கிட்டு போங்க. அப்புறம் பொறுமையாக அவிச்சு கூட சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆமா அண்ணாச்சி, அவிச்ச கிழங்கு உள்ள அந்த பீலி இருக்கும்ல, அது பிசு பிசுன்னு ஆயிரும். காத்தோட்டத்துல வைக்கலன்னா நச நசன்னு ஆயிரும், நீங்க திங்க முடியாது. அதனால ஊருக்கு கொண்டு போய் பானையில போட்டு அவிச்சியல்னு வைங்க, இட்லி சட்டிக்குள்ள போட்டுனாலும் அவிக்கலாம். அவிச்சு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையா இருக்கும். அதுக்கு பச்சை கிழங்கு வாங்கிக்கிடுங்க, அதுவும் ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தாரேன்.
சரிம்மா, அப்ப எனக்கு பச்சை கிழங்குல ரெண்டு கட்டு கொடு, அவிச்ச கிழங்குல ஒரு கட்டு கொடு.
இந்தா தாரேன் அண்ணாச்சி. நம்ம வியாபாரத்துல மண்ணள்ளி போட்டுட்டா இவளை நான் இன்னைக்கு சும்மா விட மாட்டேன். இதுல ரெண்டு கட்டு அதுல ரெண்டு கட்டுன்னு வச்சிருக்கேன் அண்ணாச்சி. நூத்தி எண்பது ரூபாயா கொடுங்க.
இந்தாம்மா இரநூறுவா நீயே வச்சுக்க. உன்கிட்ட கிழங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு, அதனால உனக்கு தரலாம். இரநூறுவாய்க்கு தந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு கட்டு கரு ஒரு கட்டு கிழங்கு நூறு ரூபாய்க்கு சொல்றாங்க. நல்ல கிழங்கு, இந்த கிழங்கு நல்லாவும் இருக்கு. இரநூறுவாய்க்கு வாங்கலாம் உன்கிட்ட. இந்த அப்படி.
ஆ thanks அண்ணாச்சி. ஊருக்கு பத்திரமா பார்த்து போயிட்டாங்க. வீட்டுல எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா, வாரேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு எப்படி வியாபாரம் பண்ணேன்னு?
வியாபாரம்லாம் நல்லா தான் பண்ணுற, இருந்தாலும் அடுத்தவங்க வியாபாரத்தை கெடுத்து நீ வியாபாரம் பண்ணுறது தான் எனக்கு என்னமோ தப்பாக தெரியுது.
நான் எங்க வியாபாரத்தை கெடுத்தேன்? நான் எனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நான் வியாபாரம் பண்றேன். அந்த பொம்பளை அதுக்கு தோன்ற மாதிரி வியாபாரம் பண்ண வேண்டியது தானே. அதுவும் என்னை மாதிரி பேச கத்துக்கிட்டு இருக்கணும், அதுக்கு அந்த திறமை இல்ல. நான் என்ன பண்றது? ஏமா இங்க ரெண்டு பேரும் நம்ம வியாபாரத்தை கெடுக்கணும்னே வந்திருக்காளுவோம்மா. இவ்வளோ சும்மாவே விடக்கூடாதுமா. நான் என் வீட்டுக்காரனுக்கும் போன் அடிச்சு வர சொல்றேன். இவ்வளோ அடிச்சு ஓட விட்டாதான் சரி வரும். சீக்கிரம் வந்துரு. என்னது, நம்ம வியாபாரத்தை கெடுக்க வந்திருக்காளுவளா? இரு நான் இந்த வாரேன். உன் புருஷன் எங்கனா வெள்ளரிக்காய் வித்துக்கிட்டு பஸ்ல ஏறி இறங்குனா அவனை போன போட்டு சீக்கிரம் வர சொல்லு, நான் இந்த வாரேன். யோ கடைக்கார தம்பி, இந்த கிழங்க கொஞ்சம் பாத்துக்க, நான் இந்த வாரேன். என் மோவன் அந்த பக்கம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா அவ பொழப்ப கெடுக்க எவ்வளவு வந்து ரெண்டு பேர் கடையை போட்டுருக்காளுவளா, அவளோட நான் காலி பண்ணிட்டு வாரேன். ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வா. எங்க வந்து யார் கடையை போடுறது? நான் இந்த வாரேன் இரு. எக்கா வாக்கா சுருட்ட முடியக்கா, நம்ம கடையில கிழங்கு வாங்குங்க, சூப்பரா இருக்கும். ஏம்மா இவ்வளவுதாம்மா. என்னது அம்மாவா? எதுக்கு இப்படி கோவமா வந்து நிக்குது இந்த பொம்பளை?
பிங்கி கிழவிக்கு சித்தி சித்தப்பா பிள்ளைகளா இருக்குமோ? பிங்கி கிழவி மூஞ்சி சாடையிலே இருக்க, மண்டை ஆளு சைஸ் எல்லாம் பார்க்க அப்படிதான் இருக்கு. பிங்கி கிள பிங்கி கிழவியோட தூரத்து சொந்தமோ என்னமோ தெரியலையே.
யாரெல்லாம் நீங்கள் எங்க இடத்துல வந்து கடையை போட்டிருக்கீங்க? ஏம்மா கடையை போட்டது மட்டும் இல்லாம நம்ம கடையில வாங்க வர கஸ்டமர் எல்லாம் வாங்க விடாம மறிச்சு அவ கடைக்கு ஆளை இழுக்காம, அவ அந்த கடையில வாங்காத, அந்த கிழங்கு நல்லா இருக்காது, அது நாரி போனது ஆறி போனது, என் கடையில தான் சுட சுட இருக்குன்னு சொல்லி வியாபாரம் பண்றாமா. ஏலா இந்த இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நான் எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? என் வியாபாரத்தை கெடுக்கிறதுக்கே நீ வந்திருக்கியா? நீ உன்னைய நான் சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. இந்த இடத்துல கடையை போடணும்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ்லாம் இருக்கு. என்னது ரூல்ஸா?
ஏமா இவ எல்லார விடையும் குறைஞ்ச விலையில கிழங்கு தாரேன் வா வான்னு எல்லாரையும் கூட்டி அவ்வளவு கஸ்டமரையும் பிடிக்காம நம்ம எல்லாருக்கும் இங்க எல்லாரும் ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபாய்க்கு தான் கிழங்கு விற்கணும், நூறு ரூபானா நூறு ரூபாய்க்கு தான் கிழங்கு விற்கணும்னு எல்லா வியாபாரியும் சேர்ந்து வந்து சொல்லி வச்சு வித்துட்டு இருக்கோம். இவ வந்து புதுசா கடையை போட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் முப்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அவ இஷ்டத்துக்கு வித்துக்கிட்டு இருக்காமா குறைச்சு குறைச்சி. இப்படி விற்கிறதுனால அவ்வளவு கஸ்டமர் அவகிட்ட போயிடுறாங்க, நம்ம கிட்ட வாங்காம நம்மள திட்டிட்டு வேற போறாங்க. இந்த மாதிரி எல்லாம் இங்க வியாபாரம் பண்ணப்படாதுமா. ஐம்பது ரூபானா ஐம்பது ரூபா தான், நூறு ரூபானா நூறு ரூபா தான். கிழங்கு எல்லாம் சைஸ் பார்த்து நாங்க பிரிச்சு தான் வியாபாரம் பண்றோம். எல்லா வியாபாரியும் சொல்லி வியாபாரி சங்கத்துல இருந்து விலை பண்ணி எல்லாம் நாங்க போட்டு வித்துக்கிட்டு இருக்கோம். நீ எங்க எப்படிமா நீ இங்க வந்து கடையை போடுவ? டோக்கன் வச்சிருக்கியா? கடை நம்பர் வச்சிருக்கியா? ஏதாவது வச்சிருக்கியா? என்னது டோக்கனா அப்படின்னா எதுவுமே தெரியாம இங்க கடை போட வந்துட்டியாக்கும். ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிரு, இல்லைன்னா என் மருமகன் சரியான குடியார பையன், அவனை கூப்பிட்டு வந்து வச்சுனா உன்னைய பஸ் ஸ்டாண்ட்ல அசிங்கப்படுத்திடுவான். ஆமா எல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடி போயிரு. ஏமா அவனுக்கு நம்ம வியாபாரத்தை கெடுத்திருக்காமா, அவளை கிழங்கையும் பிடிக்கிட்டு விடு. என்னது கிழங்க பிடிங்கிட்டு விட போறீங்களா? ஆமா, இன்னைக்கு என் மொவ வியாபாரத்தை நீ கெடுத்திருக்கல, அதுக்கு பனிஷ்மெண்டா உன்கிட்ட இருக்க கிழங்கெல்லாம் கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணு சொல்லிட்டேன். ஆமா இங்க பாருங்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிழங்கு உங்ககிட்ட தந்துட்டு நாங்க வெறுங்கைய ஆட்டிட்டு போற முடியாது. நாங்க என்ன இழிச்சவாயா? அப்படியா? இரு, என் மருமக பிள்ளைய வர சொல்றேன். வர சொல்லுங்க, நீங்க யார வேணாலும் வர சொல்லுங்க, எங்களுக்கு என்ன பயமா?
எல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கு பயமா இருக்கலாம். யாரையாவது கூப்பிட்டு ஏழ்றைய இழுத்துறாத. வே நம்ம ஓடிடுவோம். வேணா கோயில் வாசல்ல போய் கிழங்க வித்துக்கிடலாம் மீதிய.
என்ன பெரிய பொண்ணு நீ? நீ பெரிய தைரியசாலின்னு நினைச்சேன், நீ என்ன இப்படி பயந்தாங்கொழியா இருக்க? இவங்களுக்கெல்லாம் பயந்து நம்ம ஏன் வேற இடத்துல கடையை போடணும்? நீ இங்கே இரு, நான் பாத்துக்கிடுறேன். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நான் இந்த இடத்த காலி பண்ண மாட்டேன். அம்மா அப்படியா? இரு, என் புருஷனை போன் பண்ணி வர சொல்லியிருக்கேன், நான் இப்ப வருவான் பாரு. ஆ, உன் புருஷன் பெரிய இவன், வர சொல்லு, எவனா இருந்தாலும் நான் பாத்துக்கிடுறேன்.
என்னடி தானே, என்னத்துக்கு இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்க?
வாயா வாயா, என் புருஷா வந்து இவ்வளோ என்னன்னு கேளு.
என்ன மாமி, என்ன பிரச்சனைங்க? என்னத்துக்கு என்னைய போன் பண்ணி கூட்டு விட்டிய?
இங்க பாரு மருமவனே, நம்ம போட்ட கடை கடை போடுற இடத்துல இவ்வளவு வந்து கடையை போட்டுட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்காள் பாரு.
அட, இந்த ரெண்டு பீஸ் யாரு புதுசா இருக்கு, நல்ல கலரா அழகா இருக்கும்ல. இந்த பஸ் ஸ்டாண்ட்லயே டீசெண்டா வியாபாரம் பண்ற ஒரே ஆளு நம்ம தான். நம்ம தேனை விட நல்லா சூப்பரான தேனடையா இருக்கு அந்த ரெண்டும். அதுல இந்த ப்ளூ கலர் சுடிதார் சூப்பரா இருக்கு, ரோசாப்பு கணங்கா இருக்கா.
என்ன மருமவனே என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கியரு?
எப்படி இந்த பிகரை உசார் பண்றதுன்னு தான்.
எது
ஆ இல்ல மாமியாரே, எப்படி இதுங்களை இடத்த காலி பண்ண வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அடிச்சு வரட்டுங்க மருமவனே, இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கலாமா? அவளோட இருந்து கிழங்கு பிடிக்கிட்டு அடிச்சு வெளியே பத்த போறேன் நான் இப்போ. இங்க பாருங்க, எங்க கிழங்கு மேலலாம் கை வச்சேன்னா அப்புறம் அவ்வளவுதான், இங்க நடக்கவே வேற. இங்க பாரு, நீங்க கடையை போடக்கூடாது, எங்க அசோசியேஷன்ல சொல்லி நான் உன்னைய கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் பாத்துக்க. அப்புறம் நீ ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். ஃபைனா?
உமா வேண்டாம் உமா, எதுக்கு வம்பு, நம்ம கிளம்புவோம்.
சும்மா இரு பெரிய பொண்ணு, நீ அமைதியா இரு. ஏமா என்னம்மா பாத்துக்கிட்டே இருக்க? முடிய பிடிச்சு ஆஞ்சி வெளியே பத்தி விடுமா பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே.
ஏன்னா நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன். மாமி இருக்கல,
நம்மள வியாபாரம் பண்ண விடாம கஸ்டமர் எல்லாம் அவங்க பக்கம் இழுக்கிறாங்க, அதனாலதான் எனக்கு கோபம் வருது.
கஸ்டமரை உன் பக்கம் இழுக்கணும்னா நீ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். இந்த ரோசாப்பு என்ன அழகா இருக்கு, ரோசு ரோசு ரோசு, அழகான ரோசு நீ, பீசு பீசு பீசு, எனக்கு ஏத்த பீசு நீ.
டே இப்ப முளைச்ச கொட்ட காந்த மாதிரி நம்மளுக்கு இழுக்குதே. சரி, நாலு பிட்ட போட்டு ஏதாவது சமாளிப்போம். எஸ்கியூஸ் மீ, நீங்க எதுவும் கோச்சுக்கிடாதீங்க. நான் அவங்க வீட்டுக்காரன் தான், இருந்தாலும் நான் ரொம்ப டீசெண்டான ஆளு. நமக்கு இந்த பிரச்சனை பண்றது, சண்டை பிடிக்கிறது இதெல்லாம் பிடிக்காது. நம்ம எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ஆ, நீங்க எப்படி இவ்வளவு அழகா சிரிச்ச மூஞ்சோட சாந்தமா பேசுறீங்க? உங்க மாமியாரும் உங்க வீட்டம்மாவும் அப்படி பேச மாட்டாங்க. எதா இருந்தாலும் பொறுமையா எடுத்து சொன்னா நாங்க கேட்டு போடலாம். இந்த இடத்துல கடையை போடாதீங்க, இங்க வியாபாரம் பாதிக்கும், நீங்க கொஞ்சம் தள்ளியான அங்கன போடுங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே போடுங்க, இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு போடுங்க அப்படின்னு அப்படி ஏதாவது சொல்லணும். அதுக்குன்னு அவங்க ரொம்ப பேசுறாங்க.
அது அம்மாவும் பொண்ணு அப்படிதான். நீங்க அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்கிடாதீங்க. அதான் நான் இருக்கோம்ல, நான் பாத்துக்கிட்டேன். வாங்க. ரயில்வே ஸ்டேஷன் போற வழியில ஒரு இடம் சூப்பரா இருக்கும். அங்க நீங்க வியாபாரத்தை போட்டீங்கன்னு வைங்க, சூப்பரா சேல்ஸ் ஆகும். நானே உங்களுக்கு வித்து தரேன். வாங்க நீங்க என் கூட.
ஏலா உமா, அவன் பல்ல காட்டிய சைஸே சரியில்லை. வேண்டாம், அவனை நம்பி எங்கேயும் போயிடாத. நம்ம வேண்டாம்னா இதை தூக்கிட்டு ஊருக்கே ஓடிடுவோம்.
சும்மா இருளா பெரிய பொண்ணு. எப்படியா இந்த கலங்க வித்து காசை ஊருக்கு கொண்டு போகல, லட்சுமி அக்கா நம்ம கொண்டைய பாப்பர் பண்ணிரும். இங்க வியாபாரம் பண்ணலன்னு வையி, இவளுவ ரெண்டு பேரும் நம்ம கொண்டைய பாப்பர் பண்ணிருவாளுவே. ஊருக்கு விற்காம போனா லட்சுமி அக்கா பாப்பர் பண்ணிரும். அதனால எங்கேயாவது ஒரு கரையில இந்த கிழங்கெல்லாம் வித்துட்டு தான் நம்ம போனோம்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க எனக்கு புரியுது. யாரோ ஒருத்தர் தெரியாத ஆளு, இவரை நம்பி நம்ம எப்படி போறதுன்னு தானே. நீங்க நம்பிக்கையா என் கூட வரலாம், நான் உங்களுக்கு கலங்க வித்து தந்துருவேன்.
ஏன்னா என்னடா உன் புருஷன் அவளை தனியா கூட்டிட்டு போய் கடலை போட்டுக்கிட்டு இருக்கான்? ஏமா நீ நினைக்க மாதிரிலாம் இல்லம்மா என் புருஷன். அவன் தனியா கூட்டிட்டு போய் அவளை பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். நீ அவன் மூஞ்சிய கவனிச்சியா இல்லையா? அவ பயந்துட்டா. என் புருஷன் இப்படிதான் யாருக்குமே தெரியாத மாதிரியே சிரிச்சுக்கிட்டே என்னை திட்டுவாரு. அந்த மாதிரி சிரிச்சு சிரிச்சு திட்டிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கேன். பொது இடத்துல அவருக்கு சத்தம் போடுறதெல்லாம் பிடிக்காதுல்ல, அதனாலதான் ஏதோ ஒண்ணு இவ்வளோ உலக இடத்த காலி பண்ணி விட்டா சரிதான். நம்ம இந்த பொழப்பை நம்பி தான் வயிற்ற கழுவிட்டு அடக்கம், கஞ்சி குடிச்சிட்டு அடக்கம். அதுல வந்து மண்ணடி போட வந்துட்டாளுவ. என்ன அஞ்சே நிமிஷத்துல அவளத்தையும் அள்ளிக்கிட்டு பறந்துருவாளுவ பாருமா.
என்ன சொல்றீங்க, ஓகேவா? நீங்க காலை நீட்டிட்டு உட்கார்ந்துருந்தா போதும், நான் இல்ல நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, அப்போ ஓகே, நாங்க இந்த இடத்த காலி பண்றோம்.
ஆ நீங்க அப்படியே இந்த கூட எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில வந்துருங்க. நான் அப்படியே பஸ் ஏறி ஏறி இறங்கி அப்படியே வெள்ளரிக்க விற்க மாதிரி அந்த பக்கம் வந்துடுறேன். இல்லைன்னா என் மாமியாரும் என் வீட்டம்மாவும் சத்தம் போடுவாங்க.
ஆ சரி சரி.
ஆ ஆ ஆ சீக்கிரம் எடுத்துட்டு கிளம்புங்க கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
பாத்தியாமா என் புருஷனை அஞ்சே நிமிஷத்துல நம்ம பிரச்சனையை கிளியர் பண்ணிட்டாரு பாரு.
தேனு போய் நீ வியாபாரத்தை கவனி. அவங்க வேற இடத்துல வேற எங்கேயாவது கடையை போட்டுக்கிறேன்ட்டாங்க. அதனால நீங்க போய் வியாபாரத்தை பாருங்க. மாமியாரே நீங்களும் போய் கலங்க பாருங்க. ஆனா போட்டுட்டு வந்துட்டியல்ல.
நாங்க மொக்கையன்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அவன் பாத்துக்கிடுவான். சரி நான் போறேன். இருந்தாலும் இவ்வளோ நம்ம நாலு காட்டு காட்டாம விடுறது எனக்கு மனசுக்கு வருத்தமா தான் இருக்கு. உன் புருஷனை வர சொல்லாம நம்மளே ஹேண்டில் பண்ணியிருந்தா கூட இவ்வளோ அவ்வளோத்தையும் பிடிக்கிட்டு விட்டுருக்கலாம். உன் புருஷன் வந்து காரியத்தையே கெடுத்துட்டான் போ. குடிக்கார பையன் குடிச்சா மட்டும் பத்து பக்கம் பேசுவான், கடந்து கேவலப்படுத்துவான். குடிக்கலன்னா அமைதியானவை மாதிரி நடிச்சுக்கிட்டு திரிவான். ரொம்ப டீசென்ட் டீசென்ட்னு நடிச்சுக்கிட்டு திரியான். குடிச்சா இவன் எந்த ஆட்டம் ஆடுவான் என்ன ஆட்டம் ஆடுவான்னு யாருக்கும் தெரியாது வரும் இந்த பஸ் ஸ்டாண்டுல. ஏமா ஏமா என் புருஷனை திட்டாதம்மா பாரு, இப்ப இவ்வளோ வெளியே அடிச்சு பத்துனதே என் புருஷன் தான். ஆமா நல்லா அடிச்சு பத்துனா போ. சரி நான் போய் வியாபாரத்தை பாக்கேன். ஆ சரிம்மா. காப்பி கீப்பி குடிச்சியா? காப்பியும் வடையும் குடிச்சிட்டு நான் உனக்கு சொல்லி விடட்டுமா? கொண்டு வந்து தர சொல்லுவாங்க கட்டி கடைக்கார பையன். ஆ காப்பியும் வடையும் கொடுத்து விட சொல்லு. ஆ சரிம்மா.
ஜாக்கிரதை, இன்னொருக்க அந்த பக்கம் வரக்கூடாது சொல்லிட்டேன் அம்மா. பெரிய பொண்ணு வா, கிழங்கு கூடைய தூக்கு, நம்ம அந்த பக்கமா போவோம்.
இதெல்லாம் நமக்கு தேவையாளா? மொத்தம் அந்த பிங்கி கிளவி சொந்தக்காரங்கமே இருக்கு பேரு, இதுங்ககிட்டே கொடுத்துட்டு போயிடுவோம். வேணா கொஞ்சம் விலையை பார்த்து போட்டு தாங்கன்னு சொல்லி கேட்டு அவ்வளோத்தையும் கொடுத்துட்டு போயிடுவோமா?
அட வா பெரிய பொண்ணு, இதை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளரிக்காய்க்காரனே இதை வித்து தரேன்னு சொல்லிட்டான். நம்ம வித்துட்டு காசை வாங்கிட்டு ஊருக்கு ஓடிடுவோம்.
ஏட்டி அவனை பார்க்கவே ஜொல்லு வண்டி கணங்கா இருக்கு. உன்னைய பார்த்து பார்த்து பல்ல அழிக்கும் போதே நினச்சேன், அவனை நம்பியா போப்புற?
அவனை நம்பி என்ன தனியாவா போறான்? இந்த ப- இதுல இருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு தானே, அங்கன போய் வித்து தரேன்னு இருக்கான். நம்ம காலை நீட்டிட்டு நிழல்ல உட்கார்ந்துருந்தா போதுமா, அவன் வித்து தந்துருவானா, வாங்கிட்டு ஓடிடுவோம்.
என்னமோ போ, எங்கேயும் தர்மடி வாங்கி தராம இருந்தா சரிதான் நீ.